பாருங்க, நேற்று நம்ம மண்ணெல்லாம் கல்லெல்லாம் அள்ளி எல்லா வேலையும் பார்த்து அதை நல்லா சமப்படுத்திட்டு தார்பாய் போட்டிருக்கோம். தார்பாய் போட்டுட்டு இன்றைக்கி தண்ணி ரெப்பியிருக்கோம் பாருங்கள். தண்ணி எப்படியும் பதினெட்டு மணி நேரம் அதில் நிறச்சிருக்கோங்க இப்போ மோட்டரில். இன்னும் ரெண்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும் போல் இருக்குது மேலே ரெப்பி வர்றதுக்கு. நல்லா நிறைஞ்சிருக்கு பாருங்களேன். இதை எடுக்கலாங்க, ரெண்டு மூணு விவசாயம் எடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தண்ணி தேக்கி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு விவசாயத்துக்கு தண்ணி பஞ்சமே வராது. பாருங்களேன், உங்களுக்கும் இது மாதிரி பிடிச்சிருந்துச்சின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணணும்னு ஐடியா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது போகும் வழியோ வெற்றுப்பாதை, திரும்பும் வழியோ வெற்றி பாதை. விரும்பிய இதயத்தை அடைந்திடும் பயணம் இது. கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது. ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது. மலையேறும் எறும்பின் கால்கள் வெயிலை மிதித்து உடையாது.